காவேரி தாத்தா பாட்டி 3 பேருமே இங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்க விஜய் பாக்குறதுக்காகவும் வெண்ணிலாவை பாக்குறதுக்காகவும் போறாங்க. விஜய் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னதுனால. இங்க அதுவும் இல்லாம வீட்டுக்கு வந்த குமரனும் கங்கா கிட்டையும் காவேரி கிட்டையும் விஜய் சொன்ன அத்தனை விஷயங்களையும் சொல்லும்போது இதை கேட்ட காவேரி ரொம்ப சந்தோஷத்தோட தான் வீட்டுல இருந்து கிளம்பவும் செய்யறாங்க. ராகினி, என்ன நீ என்னைக்கும் இல்லாம இம்புட்டு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இங்க காவேரியும் திரும்பி வரும்போது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க தாத்தா பாட்டியோட வெளியில கிளம்பி போகவும் செய்ய கொஞ்ச நேரத்துல அஜய் வீட்டுல இருக்காரு. அஜய்கிட்ட ராகினி விஷயத்த சொல்ல, அண்ணா அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல காவேரிய அண்ணியாவெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாரு. எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். வெண்ணிலானா அவருக்கு எவ்வளவு முக்கியம் எவ்வளவு உயிருன்றதை எனக்கு நல்லா தெரியும்னு அஜய் திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்க எங்க ராகினிக்கு கோவம் வரத்தான் செய்து. இவன் தான் இப்படி சொல்றான், ஆனா அவர் மனசுக்குள்ள எங்க காவேரி தானே இருக்காரு. இந்த காவேரி வேற இன்னமும் சவாலா பேசிட்டு போறான். திரும்பி வரப்போ ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு வருவாங்களோ அப்படின்னு ஒரு ஏக்கம் அவங்களுக்குள்ள இருக்கதான் செய்து. சரின்னு சொல்லி இங்க வந்திருக்காங்க. அன்பரசு வராங்க. இப்ப எதுக்கு உங்க அப்பா ஃபோன் பண்ணி வர சொன்னேன்னு கேட்கும்போது, அப்பா ஏதோ முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னாரு, அதனாலதான் சொல்றாங்க. இங்க உங்க அப்பா வீட்டுக்கு வந்திருந்தது தெரிஞ்சதுன்னா போதும், அப்புறம் அந்த விஜய் சும்மாவே விடமாட்டாருன்னு சொல்ல, அதுக்கு இங்க அஜயும் அண்ணன் வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நானும் வர சொல்லியிருக்கேன், கொஞ்சம் இரு, அப்பா என்ன விஷயத்த பத்தி பேச வந்திருக்காருன்னு கேட்போன்னு சொல்லி இங்க உள்ள அன்பரசுவை கூட்டிட்டு வராங்க. உள்ள வர அன்பரசு எங்க அஜய் கிட்ட கேக்குறாரு, என்னடா அஜய் இந்த வீட்டுல எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கப்பா இந்த வீட்டை நமக்கு சொந்தமாக்கி நம்ம சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சா அது நடக்கவே மாட்டுதேன்னு சொல்லி இங்க அஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லவும் செய்ய, நடக்கும்டா, எல்லாத்துக்கும் நேரம் காலம்னு ஒண்ணு அமையும்ல அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா ராகினி நீ எப்படி இருக்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்க என்ன திடீர்னு இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, என்னம்மா பண்றது, இந்த வீட்லயே இருந்துகிட்டு இருந்தேன்னா இப்போ இந்த விஜயால வீட்டை விட்டு வெளியில போய் தங்க வேண்டிய ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, இல்லப்பா ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். இங்க வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கதான் இங்க அஜய் சொன்னான். அப்போ எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல தானே இருப்பாங்க, இப்போ எங்க மாமனார் மாமியார் கிளம்பி போனதுக்கு பிறகுதான் நானும் வந்தேன்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்ல வராங்க. இல்லம்மா அந்த வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்ததுக்கு பிறகு நீ ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் செய்ய, என்ன அங்கிள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் சொல்றதை மட்டும் நீ சரியா செஞ்சுட்ட வெண்ணிலாவுக்கு உடனே ஞாபகம் வந்துரும். ஞாபகம் வந்துடுச்சுன்னா மட்டும் போதும், அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, அவளே பார்த்துப்பா, உனக்கே தெரியும்ல தான் இடத்துல காவேரி அதான் இன்னொரு பொண்ணு இருக்கிறத நினைச்சா எந்த பொண்ணுக்கு தான் கோவம் வராம இருக்கும். அதுவும் இங்க வெண்ணிலா வீட்டை விட்டு போனது வரைக்கும் தான் ஞாபகம் இருக்கும். திடீர்னு விஜய பார்த்தா தான் அன்பு பாசம் எல்லாத்தையுமே காட்ட செய்வான், ஓடி போய் கட்டி பிடிச்சுக்க கூட செய்வான். இதெல்லாம் பார்த்த காவேரியால தாங்கிக்கவும் முடியாது. அதுக்கு பிறகு வெண்ணிலாவை அந்த இடத்துக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணி இங்க காவேரியை வெளியில அனுப்பி விட்டுறணும். அதே நேரம் இங்க வெண்ணிலாவையும் நம்ம விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடக்கூடாது, அதுவும் நம்ம ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு இந்த வெண்ணிலாவை எப்படி காலி பண்றது அப்படின்றதெல்லாம் நம்ம சரியா கவனிச்சு பாத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த விஷயத்த மட்டும் பண்ணுமான்னு சொல்லி இங்க கொடுத்துட்டும் போறாங்க. சரிங்க அங்கிள், இதை நான் சரியா முடிச்சிடுறேன்னு இங்க ராகினியும் சொல்ல, சரியா பண்ணிடுவல ராகினி அப்படின்னு அஜய் கேட்க, என்னென்ன உன்ன மாதிரி நினைச்சியா, நான் உன்னை விட பெட்டராகவே எல்லாத்தையும் முடிச்சு காட்டுவேன்னு எங்க ராகினி சொல்றாங்க. சரி சரி அவங்க வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லி இங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க அன்பரசு. அன்பரசு இங்கேருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு அங்கேருந்து வெண்ணிலாவையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்த பிறகு எங்க விஜய் காவேரி ஒன்னும் சந்தோஷமா வரதை பார்க்கவும் செய்யறாங்க. நான் அப்பவே நினைச்சேன் ரெண்டு பேரும் ஏதோ விஷயத்த பேசி சமாதானம் ஆயிருப்பாங்க. ஆனா இப்ப அங்கிள் சொன்ன இந்த விஷயத்த வச்சு வெண்ணிலாவுக்கு ஞாபகத்தை வரவழைக்கணும், அதுக்கு பிறகு வீட்டுல நடக்கிற பிரச்சனையை பார்க்கணும் அப்படின்னு யோசனையில இருக்காங்க ராகினி. உள்ள வர எங்க வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் படுக்கவும் வைக்க செய்யறாங்க எங்க காவேரி. அப்ப தாத்தா பாட்டி, என்னம்மா ராகினி என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதாவது சமைச்சியான்னு சொல்லி கேட்க, இல்ல பாட்டி நான் என்ன சமைக்கிறது, எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்ல, என்னம்மா பொண்ணு நீ அப்படின்ற மாதிரி எங்க பாட்டியை பேசிட்டு உள்ள போக, அதுக்கு காவேரி, இல்ல பாட்டி நான் சமைக்கிறேன், நீங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதுக்குள்ள விஜய், அதெல்லாம் யாரும் எதுவும் சமைக்க வேண்டாம், நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன், அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுக்கலாம், யாருக்கும் எந்த கஷ்டமும் வேண்டாம் அப்படின்னு எங்க காவேரியும் கூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அந்த நேரத்துல எங்க ராகினி, நான் போய் வெண்ணிலாவை பார்த்துட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா ராகினி அவளை டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துட்டு வான்னு சொல்லி எங்க தாத்தா உள்ள அனுப்பிவிட எங்க கையில இருக்க அந்த விஷயத்தோட உள்ள போறாங்க எங்க ராகினியும். உள்ள போற ராகினி அந்த போட்டோவை எடுக்கிறாங்க. இந்த போட்டோவை காட்டுனா கண்டிப்பா இங்க வெண்ணிலாவுக்கு எல்லா ஞாபகம் வரும். விஜயை பத்தின ஞாபகம் வரலனாலும் ஆனா இந்த போட்டோவை பத்தி இதை கேட்டாலும் சரி, இதை பத்தி யோசிக்க வச்சாலே சரி, இங்க வெண்ணிலாவுக்கு எல்லா ஞாபகமும் தொடர்ந்து வந்துரும் அப்படின்னு சொல்லி யோசிக்க செய்றாங்க. டக்குன்னு அந்த போட்டோவை எடுத்து இங்க வெண்ணிலா பக்கத்துல உட்காந்து, வெண்ணிலா இது யாருன்னு உனக்கு தெரியுதா, நல்லா பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்லி ராகினி கேட்கவும் செய்ய, அதை பார்த்து அவங்களுக்கு தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடுது. ரொம்ப ரொம்ப பெயின் ஆகுது. இங்க பார்த்துட்டு சொல்லு சொல்லு உனக்கு ஞாபகம் வந்திருக்கும், வந்துருச்சா இல்லையா, சொல்லு சொல்லு அப்படின்னு இங்க ரொம்ப பரபரப்பா கேக்குறாங்க. சீக்கிரம் சொல்ல, யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு இங்க வந்து ராகினிய சொல்ல, சரி இன்னைக்கு முதல் நாள் இது போதும், நாளைக்கு இதை வச்சு இன்னும் எவ்வளவு பெருசா இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அந்த போட்டோவோட வெளியிலையும் வந்துடுறாங்க. அங்க வெண்ணிலாவுக்கு தலையும் வலிக்க செய்து அதோட அவங்களும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடுது. இங்க காலையிலேயும் கீழே கிளம்பி வர எங்க விஜய் வந்து, நம்ம வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஒரு அட்டெண்டர் போட்டே ஆகணும், அவங்க தான் வெண்ணிலாவை கவனிச்சுக்கணும், அதனால நானும் காவேரியும் எங்க ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு யாராவது ஒரு ஆள் இருந்தா கூட்டிட்டு வரோம் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அது வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது வெண்ணிலாவை பாத்துக்கிடுங்கன்னு சொல்லும்போது, அதான் நானும் கல்யாணி இருக்கோம்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறோம் அப்படின்னு எங்க தாத்தாவும் பாட்டியும் பேசி அனுப்பியும் வச்சிடறாங்க. இங்க இருந்து கிளம்பி விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போனதுக்கு பிறகு இது சரியான நேரம், திரும்ப நம்ம வெண்ணிலா கிட்ட இதை பத்தி பேசினாலும் இல்லை இந்த போட்டோ காட்டினாலும் அவங்களுக்கு அடிக்கடி அதை ஞாபகத்துக்கு காட்டிட்டே இருக்கணும், அப்பதானே அவங்களால அந்த திரும்பவும் தன்னுடைய ஞாபகங்களை கொண்டு வர முடியும். இப்படி ட்ரீட்மெண்ட் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தா கொண்டு வர முடியாதுல்ல, நேத்து காட்டின வரைக்கும் போதும், இன்னைக்கு திரும்ப அந்த போட்டோவை காட்டி என்ன ஏதுன்றது விஷயத்த நம்ம கறந்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க வந்து உள்ள போறாங்க.
தாத்தா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இங்க ராகினி வாலண்டரியா வந்து போறதை பார்த்து தாத்தாவுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கதான் செய்தி. இருந்தாலும் சரி கொஞ்ச நேரம் பாத்துக்கமான்னு எங்க தாத்தா விட்டுட்டு வந்துடுறாங்க. தாத்தா வந்ததுக்கு பிறகு உள்ள போற ராகினி திரும்ப தான் கையில இருக்க போட்டோவை எடுத்து இங்க வெண்ணிலா கிட்ட காட்டவும் செய்யறாங்க. வெண்ணிலா அதை பார்த்ததுல இருந்து அந்த போட்டோவை பிடுங்கி இன்னும் அதிகமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதைத்தானே எதிர்பார்த்தேன், இன்னைக்கு நீ இந்த போட்டோவை பார்த்துட்டே இருக்கணும், பார்த்தா மட்டும்தான் உனக்கு எல்லாம் ஞாபகம் வரும் அப்படின்ற மாதிரி இங்க ராகினி யோசிக்கவும் செய்யறாங்க. வெண்ணிலா அந்த போட்டோ பார்த்துட்டு இருக்க நேரத்திலேயே எங்க வீட்டுக்கு விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. வந்தவங்க எங்க தாத்தா கேக்குறாங்க, என்னப்பா சாயங்காலம் தான் வரலன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள வந்துட்டீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல தாத்தா நாங்க இப்போ உடனே போய் பார்த்துட்டு வந்தோம், உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டாம்னு நினைச்சோம், எங்களுக்கும் ஒரு ஆள் கிடைச்சாங்க, அதான் அவங்களையும் கூட்டிட்டு வந்தோம்னு சொல்லி எங்க உள்ளேயும் கூட்டிட்டு வராங்க. உள்ள கூட்டிட்டு வந்து இவங்க தான் நீங்க பாத்துக்க வேண்டிய ஆளுன்னு சொல்லும்போது அப்போ உள்ள உட்காந்துருக்க ராகினி எதுக்கு நீங்க இருக்குன்னு சொல்லி ராகினிட்ட கேட்கவும் செய்ய, வெண்ணிலா கொஞ்ச நேரம் நான் பாத்துக்கலாம்னு சொல்லி தான் வந்தேன்னு சொல்லவும் செய்யறாங்க. அப்போ அங்க கையில இருக்க போட்டோ கணிக்கிறாங்க. இங்க அதே நேரம் ராகினிக்கு பக்குன்னு தூக்கி போடுது. என்ன அது என்ன அதுன்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல வீட்டுல இருக்க போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து காட்டிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் செய்ய, அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைன்னு சொல்லி எங்க பக்கத்துல விஜய் வராங்க. அந்த போட்டோவை பிடுங்குறாங்க. இல்ல இல்ல நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லி ராகினி வாங்கும்போது டக்குன்னு காவேரி அந்த போட்டோவை பிடுங்கிக்கிறாங்க. ஆமா இதுல என்ன இந்த போட்டோ இப்படி இருக்கு, ஆமா இது யாரு, இந்த போட்டோவை அவங்க கிட்ட காட்டினா அவங்களுக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லி இங்க காவேரி கேட்கவும் செய்யும். அது வந்து அது வந்து அப்படின்னு தயங்கி நிக்கிறாங்க எங்க ராகினி. அஜய் அப்ப ரூம்ல இருந்து ஓடி வராங்க. ராகினி ஏதோ சொதப்பிட்டான்னு நினைச்சிட்டு ஓடி வர அஜய், என்னாச்சு ராகினி என்னாச்சு அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, ஒன்னும் இல்லை அப்படின்னு பதட்டமா நின்றுட்டு இருக்காங்க இங்க ராகினி. அஜயோட முகத்துல ஒரு பயம் தெரியறதை எங்க விஜயும் கவனிக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்லாத நேரம் நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்க கேக்குறாங்க விஜய். விஜய் இப்படி கேட்டதுமே அங்க அஜய்க்கு பயங்கர ஒரு டென்ஷன் ஆகுது. விஜய் கோவத்தோட பக்கத்துல போறாங்க. அந்த நேரம் தான் விஜய்க்கு போன்ல வந்து ஒரு போட்டோ வருது. அது என்னன்னா ஆசிரமத்துல இருந்து போன் பண்ணிருக்காங்க. போன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க எங்க விஜய்கிட்ட. இந்த மாதிரி ஆசிரமத்துல வெண்ணிலா இருந்த வரைக்கும் அதிகமா அவ உங்களை தான் இப்ப ஞாபகம் வந்து இங்க வந்திருக்காளே தவிர மத்தபடி அவ வரைஞ்ச போட்டோ எல்லாமே இதுதான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க வரைஞ்ச டிராயிங்கை வந்து அனுப்பி விட்டுருக்காங்க விஜய்க்கு. விஜய் அப்பதான் அதை எடுத்து பாக்குறாங்க. இங்க ராகினி கொடுத்த அதே போட்டோல இருக்க அவங்களும் இங்க வெண்ணிலா வரைஞ்ச அதே நபரும் ஒரே ஆளு. இது எப்படி அது நடக்கும், எப்படி இது சாத்தியமாகும்னு சொல்லி இங்க விஜய் குழப்பத்தோட அஜயை பாக்குறாங்க. டே அஜய், உண்மையை சொல்லு, உனக்கு தெரியாம எதுவுமே நடந்திருக்க முடியாது. இங்க வெண்ணிலா இதே போட்டோவை தான் அங்க ஆசிரமத்துல இருந்தப்ப வரைஞ்சிட்டே இருந்திருக்கான். ஆனா அதே போட்டோவை நீ இங்க கொண்டு வந்து காட்டுறனா அப்போ உனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை எல்லார்கிட்டயும் நீ மறைக்கிற, அப்படித்தானே? இப்ப நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி எங்க அஜய வந்து மிரட்டுறாங்க விஜயும். தாத்தா பாட்டி காவேரின்னு எல்லாரும் ராகினி கிட்டையும் கேள்வி கேட்கறாங்க. அப்பதான் சாரதா இங்க வீட்டுக்கு வராங்க. வர சாரதா என்னப்பா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கவும் செய்ய நடந்த விஷயத்த காவேரி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க அந்த பையனோட அப்பா, அதான் இங்க விஜயோட சித்தப்பா அந்த அன்பரசு இருக்காருல்ல, அவர் தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு வெளியில போனதை நானும் பார்த்தேன்னு சொல்லும் போது, உண்மையை சொல்லு அஜய், அத்தை சொல்றது உண்மையா? அவர் வந்தாரா இங்க வீட்டுக்கு? அவர் எப்படி இந்த வீட்டுக்கு வரலாம்? அதுவும் நாங்க இல்லாத நேரம் பார்த்து அவர் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தாருன்னு இங்க விஜய் அஜய் ரொம்ப மோசமா திட்டவும் செய்ய அடிக்கவும் செய்யும் போது எங்க ராகினி பொறுக்க முடியாம, ஆமா இப்பதான் வந்தாரு, வந்து இந்த போட்டோவை கொடுத்துட்டு தான் போனாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த போட்டோவை அவர் எதுக்கு இங்க கொண்டு வந்து கொடுக்கணும்னு எங்க விஜய் கேக்குறாங்க. அதுக்கு ராகினியும் எதுவுமே தெரியாம நின்னுட்டு இருக்க, ஏன் என்னன்னா எனக்கு தெரியாது, கொடுத்தாரு, நான் அதை வெண்ணிலாட்ட காட்டினேன், வெண்ணிலாவுக்கு அப்பதானே ஞாபகம் வரும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ஞாபகம் வர்றதுனால உனக்கு என்ன யூஸ்ன்னு சொல்லி கேட்க, வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்தா இந்த வீட்டுல காவேரி இருக்க மாட்டான், அதுதான் என்னுடைய பிளான் அப்படின்ற மாதிரி எங்க கோவத்துல ராகினி விஷயத்த சொல்லவும் செய்ய, உண்மையை சொல்ல அஜய், இந்த போட்டோல இருக்கிறது யாரு, இவங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் என்ன சம்மந்தம், உண்மையை சொல்ல போறியா, இல்ல இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன்னை கூட்டிட்டு போய் அவங்க மூலமா உன்னை வாங்கவான்னு சொல்லி கேட்கவும் செய்ய, அண்ணா அண்ணா என்னை விட்டுருங்கண்ணே, நான் எந்த தப்பும் பண்ணல, எல்லாத்துக்கும் அப்பா தானே காரணம்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணாரு, உண்மை சொல்லு அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கேட்கவும் செய்யறாங்க. வெண்ணிலாவை அவர் இங்க கூட்டிட்டு வந்ததே அவர் தானே, கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம அவர் தான் இங்க நடிக்கவும் வச்சாரு. ஆனா இங்க வெண்ணிலாவுக்கு உண்மையிலே உங்களுக்கு மேல காதலும் வந்துடுச்சு. சரி இந்த காதல் வந்ததுனால எங்க இவ இங்கே இருந்துருவாளோ, சொத்து எல்லாம் நம்ம பேருக்கு வராதோன்னு நினைச்சுதான் அப்பா அவங்கள மிரட்டி இங்கேருந்து அனுப்பி விடவும் பார்த்தாங்க. அப்பதான் இங்க இந்த வெண்ணிலா இந்த போட்டோவை காட்டி அப்பாவை மிரட்டவும் செஞ்சிருக்காங்க. அப்பாவை மிரட்டினதுனால தான் அப்பாவுக்கு கோவம் வந்து இங்க அவங்க அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் மூலமா கொல்லவும் வச்சது. அது மட்டும் இல்லாம அதுல தப்பிச்ச வெண்ணிலாவுக்கு இப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது, அப்படி இதுல போட்டோவை காட்டி மிரட்டுறதுக்கும் வெண்ணிலாவை நடிக்க கூட்டிட்டு வந்ததுலேருந்து நீ இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லும்போது ரொம்ப அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டு இருக்காங்க எங்க விஜயும். விஜய்க்காக காவேரி கேக்குறாங்க, அப்போ வெண்ணிலா உண்மையை காதலிக்கலையான்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நடந்த விஷயத்த தான் நானும் சொல்றேன்னு இங்க விஜய் அஜய் வந்து சொல்லவும் செய்யறாங்க. சரி இந்த போட்டோவை காட்டி மிரட்டுறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அந்த போட்டோல இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரையும் தகச்சு பார்க்க, யாரு உண்மையை சொல்லுன்னு எங்க விஜய் கண்ணெல்லாம் கலங்கியபடி நின்னு கேட்க அஜய் சொல்றாங்க, இந்த போட்டோல இருக்கிறது வேற யாரும் இல்லைன்னு உங்க அம்மா தான் அப்படின்னு சொன்னதுமே இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்னப்பா சொல்ற, இவங்க அம்மாவா, ஏன் பொண்ணா அப்படின்னு இங்க ரொம்ப அதிர்ச்சியில கேட்கவும் செய்யறாங்க அவங்க தாத்தா பாட்டினும். ஆமா தாத்தா, எங்க பெரியம்மா உயிரோட இருக்கிறதே எனக்கு தெரியாது, பெரியம்மா எங்கேயோ இறந்துட்டாங்கன்னு தான் நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா எங்க பெரியம்மா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லவும் செய்யறாங்க. எப்படிடா எங்கடா இருக்காங்க, என் அம்மா எங்கடா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க விஜய் ரொம்ப ஆக்ரோஷத்துல அவங்க ரொம்ப டென்ஷன் எமோஷனல் எல்லாத்தையும் காட்டி எங்க அஜய் தாக்கவும் செய்யறாங்க. அப்போ தாத்தா பாட்டின்னு தடுக்கிறது மட்டும் இல்லாம, எப்படி என் பொண்ணுதான் ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்ட அப்படின்ற விஷயம்லாம் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி இங்க கேட்கவும் செய்ய, அதுக்கு எங்க அஜயும் இல்ல பெரியம்மா கிட்ட சொத்தெல்லாம் இருக்குன்றதுனால அந்த சொத்தை தான் பேருக்கு மாத்தணுன்றதுனால தான் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டுதான் நினைச்ச அவங்க என் அப்பாவுடைய கண்ணுக்கு சிக்கி என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க சொன்னதுனால அப்பா போய் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தப்போ அவங்க பெரியம்மா இறந்தது அப்பாவுக்கு தெரியும். அப்பா அப்படியே அந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் மறைச்சு அவங்க உடம்பே கிடைக்கலன்னு உங்க எல்லார்கிட்டையும் போய் சொல்லி அவங்கள தனிமையில வச்சு பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்டேருந்து சொத்தை கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் அது நடக்கவே இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்லவும் செய்யறாங்க எங்க அஜய். இதை கேட்ட எங்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுறது மட்டும் இல்லாம இங்க அவர் பண்ண வேலைக்கு அவரை நான் சும்மாவே விட மாட்டேன். சொந்த குடும்பத்துல இருந்துட்டு இங்க எல்லாருக்கும் தெரியாம இவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்ச நீயும் சரி உன் அப்பாவும் சரி இந்த ஊர்ல இல்ல எங்கேயுமே நீங்க நிம்மதியா வாழ முடியாது. நீங்க வாழ வேண்டிய இடம் ஒண்ணுதான், அதை நானே முடிவு பண்றேன்னு சொல்லி இங்க விஜய் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. எங்க ராகினி ஓடி வந்த தடுக்க ராகினிக்கும் 2 அடி விடுது விஜயால. விஜய் பிடிச்சு தள்ளி விட்டு எங்க காவேரிய வெண்ணிலாவையும் பாத்துக்க சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வேகமா ஓடவும் செய்யறாங்க. தன்னுடைய அம்மா காப்பாத்துறதுக்காக போலீஸ் துணையோட அங்கிருந்து விஜய் கிளம்பி போறாரு. இங்க வீட்டுல இருக்க ராகினி அஜய் ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க எங்க தாத்தா. கண்டிப்பா விஜய் வந்ததுக்கு பிறகுதான் இவங்க 2 பேரையும் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி அவங்க கிட்ட இருக்க போன்ல இருந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு இங்க சாப்பாடு கூட எதுவும் இல்லாம தண்ணி கூட எதுவும் கொடுக்காம தாத்தா பாட்டி ரொம்பவே கொடுமைப்படுத்துற மாதிரி நடந்துக்கிறாங்க. ஏன்னா என்னுடைய மகனை இப்படிதானடா உன் அப்பன்னு கொடுமைப்படுத்திருப்பான்ற மாதிரி இங்க அஜய் நீயும் அதுக்கு என் பேரன் கூட நான் நினைச்சது இல்லடா, ஆனா நீங்க இப்படிப்பட்ட விஷயத்த எனக்கு பண்ணிருக்கீங்க. என் பொண்ணை என்கிட்டேருந்து இத்தனை வருஷ காலமா பிரிச்சு இங்கே விஜய் கிட்டேருந்து அவங்க அம்மாவை இத்தனை வருஷ காலமா தவிக்க விட்டு நீ இத்தனை கஷ்டங்களை கொடுத்த நீ எல்லாம் இந்த ரூம்ல கொஞ்ச நேரம் அடைஞ்சே இருன்னு சொல்லி உள்ள போட்டு பூட்டிட்டு இங்க காவேரியை பாக்குறாங்க. காவேரி அப்படின்னு சொல்லும்போது, இல்ல தாத்தா எனக்கு எல்லாமே புரியுது. எங்க விஜய் உங்க அம்மா கூட வீட்டுக்கு பத்திரமா வந்து சேரணும்னு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனா வெண்ணிலாவால இவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை அவர் எப்படி தாங்கிக்க போறாருன்னா எனக்கு தெரியல தாத்தான்னு சொல்லி ரொம்ப கவலையோட இருக்கவும் செய்ய, அந்த ஏமாற்றத்துக்கு மருந்தாதனமா நீ வந்த, அது உண்மைன்னு இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. இனிமே வெண்ணிலா எங்க விஜய் வாழ்க்கையில இல்லவே இல்லை. இங்க வெண்ணிலா குணமானாலும் இல்லைனாலும் அவளை இந்த வீட்டை விட்டு வெளியேற்றுறது உறுதிதாம்மா. இங்க விஜய் முதல்ல என் பொண்ணை கூட்டிட்டு வரட்டும், அவங்க அம்மாவை கூட்டிட்டு வரட்டும். இத்தனை வருஷ காலமா பார்க்காத அவங்க அம்மாவை அவன் பார்த்து சந்தோஷப்படட்டும் அப்படின்ற மாதிரி எங்க தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க காவேரியும் கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருக்காங்க. விஜய் எப்படியாவது அவங்க அம்மாவோட எங்க வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்குள்ளேயும் ஓடிக்கிட்டு இருக்கு.